சோனி என்ன இங்கட ஊழாங்கனங்க குத்த வச்சுக்கிட்டு இருக்கா?
ஐயோ அம்மா,
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி நேரத்துல குளிச்சிட்டு தான் வெளியே வரணும்னு. இப்ப கொம்மி குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லவே நான் என்ன பண்ணுவேன்? ஆமா, உங்க அப்பா ஒரு குடம் தண்ணி கூட எடுத்து வைக்காம தான் போட்டிருக்காரு. வீட்டுல குண்டி கழுவ கூட தண்ணி இல்ல. ம் தெரியுதா? அப்புறம் எப்படி குளிக்க போறது? சரி சரி, இப்பதான் ஒரு குடம் தண்ணி பாத்ரூம்ல கொண்டு போய் ஊத்திட்டு வந்திருக்கேன். போ, அந்த ஒரு வாளி தண்ணியில போய் குளி. நான் போய் பைப்ல தண்ணி எடுத்துட்டு வரேன். இந்த பொட்டை கழுதை என்ன பண்ணுது?
எம்மா பல்லு வளர்க்குறேம்மா.
பல்லு வளர்க்குறியா? வாய் குப்பிளிக்க கூட வீட்டுல தண்ணி இல்ல, போய் தண்ணி எடுத்துட்டு வருவோம்னு இல்லாம நீ போன நோண்டிக்கிட்டு பல்லு வளர்க்குறேன்னு உட்கார்ந்துருக்கியோ?
எம்மா காலையில எந்திரிச்சு வீடெல்லாம் பெருக்கியிருக்கேன், முத்தம் பெருக்கியிருக்கேன், தெருவெல்லாம் பெருக்கியிருக்கேன். சோனி எந்த வேலையுமே செய்யல. அவளுக்கு பதிலாக நான் தானே அந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கேன். என்னைய போட்டு திட்டிக்கிட்டு இருக்க நீ?
நீ தெரு பெருக்குனாதான் முத்தம் தெளிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னு பாத்திருப்பல்ல நீ. பாத்ரூம்ல தண்ணி இல்ல, எங்கேயுமே தொட்டியில ஒரு சொட்டு தண்ணி கிடையாதுன்னு தெரிஞ்சு நீ தண்ணி எடுக்க போகாம நீ போன நோண்டிக்கிட்டு இருக்க போல இருக்கு.
எம்மா என்ன கொஞ்சம் கழிச்சு போய் எடுக்கலான்னு இருந்தேன்ப.
எத்தனை மணிக்கு தண்ணி எடுக்க போலான்னு இருந்தா? பத்து பன்னெண்டு மணிக்கு உச்சி வெயிலுக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வந்து முத்தம் தெளிச்சுக்கிட்டு இருப்பியோ? எந்திரியா.
சீ, இந்த அம்மா ரொம்ப மோசம்ப்பா.
காலையில என் கொடை கொதிப்ப கலப்பாத. நேத்தே நல்ல தண்ணி விட்டுட்டானா. இன்னைக்கு நமக்கு ஒரு குடம் தண்ணி கிடையாது குடிக்க கூட. இனிமே தண்ணிக்காரனுக்கு தான் வண்டிக்காரனுக்கு போன பண்ணி தான் ஒரு நாலு குடம் தண்ணி கொண்டு வான்னு சொல்லணும். நானே வெறுப்புல இருக்கேன். போ, தெருவுக்குள்ள போய் நாலு குடம் தண்ணி எடுத்துட்டு வா.
சரி போறேன் இரு.
நான் போயிட்டு பெரிய பொண்ணு வீட்டுல போய் தண்ணி வாங்கிட்டு வரேன். அவ வீட்டுல தான் போர் போட்டிருக்கோம். அவகிட்ட தண்ணி வாங்கிட்டு வந்து தான் நான் பாலே காய்க்கணும். போடா, போய் அந்த ஒரு வாளி தண்ணியில குளி. துணியெல்லாம் நீ உன் துணியை தனியா எடுத்து வை. தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வந்தப்புறம் அதுக்கப்புறமா துவைச்சுக்கிடலாம். ஆ சரிம்மா.
சரி, நம்ம தான் இனிமேல் தண்ணி எடுத்து தொட்டியை நிறைக்கணுமா? ஸோ கடவுளே, இந்த ஊரில் தண்ணி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கம்மா.
இந்த பிள்ளையில பெத்ததுக்கு காக்குல அரிசியை பெத்திருந்தாலும் பொங்கி தின்னுட்டு போயிருந்திருக்கலாம்.
என்னத்த இந்த கொம்மி உளறிட்டு போறா? அரிசியை எப்படி பெக்க முடியும்? அதான் விலைய தானே வைப்பவே. கிறுக்காரி கிறுக்கு மாதிரி பேசிட்டு போகுது. என்ன பூமாரி தண்ணி எடுக்க வந்தியோ?
ம் ஆமா வசந்தியா.
என்னப்பா பூமாரி மூஞ்சி வாட்டமா இருக்கு, ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லையா?
உடம்புலாம் நல்லா தான் இருக்கு, மனசுதான் சரியில்லை.
ஏன்பா பூமாரி என்னாச்சு?
மார்க் கம்மியா எடுத்துட்டேன்னு எங்க அம்மா ஒரே திட்டு நேத்து வீட்டுல. காலையில எந்திரிச்ச நேரத்துல இருந்தும் அதுக்கு தான் திட்டு விழுந்துகிட்டே இருக்கு. அதனால அப்படியே தண்ணி எடுக்க போன்னு திட்டினாவே, அதனால எடுக்கிறதுக்கு வந்தேன்.
ஏன் நல்லா தானே மார்க் வாங்கியிருந்த, அதுக்கு ஏன் திட்டுறாங்க?
நல்லாதான் மார்க் வாங்கியிருந்தேன். இருந்தாலும் சோனியை விட கம்மியா மார்க் வாங்கியிருக்கேன்ல, அதுக்கு தான் திட்டிக்கிட்டே இருக்காவ. அவளை விட நீ தானே நல்லா படிப்ப, அவ உன்னை விட மார்க் அதிகமா வாங்கியிருக்கா, நீ மார்க் கம்மியா வாங்கியிருக்க, அப்பனா நீ ஒழுங்கா படிக்கல தானே அப்படின்னு சொல்லி திட்டு விழுது. பரீட்சை வருது பரீட்சை வருதுன்னு படிக்க படிக்கன்னு உட்கார்ந்துகிட்டு ஒரு வேலையும் செய்யல. அந்த வாயில போட்டு திட்டிட்டு நடந்தா கடைசியில நீ மார்க் கம்மியா வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி என்னை ஒரே திட்டு.
ஐயையோ, சோனி மார்க் எடுத்ததுனால நீ பாதிக்கப்பட்டுட்டியோ?
சேச்சே, சோனி அந்த தடவை கஷ்டப்பட்டு படிக்க தான் செஞ்சா. இருந்தாலும் எனக்கு மார்க் கம்மியாயிருச்சு. அதுக்கு நான் என்ன பண்றது? எனக்கு திட்டு விழுது.
சரி விடு, மார்க்லாம் முக்கியம் கிடையாது, நம்மளோட நாலேஜ் தான் முக்கியம். மார்க் ஒரு சில பேருக்கு லக்குனால கூட கிடைக்கலாம், அதுக்கு என்ன பண்ண முடியும்? சும்மா படித்து மனப்பாடம் பண்ணி அதை பரிச்சை பேப்பரில் வாந்தி எடுத்து வர்ற மார்க்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்றும் கிடையாது. நமக்கு அதுக்கான நாலேஜ் இருந்தால் தான் முக்கியம். மார்க்கை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது.
ம் ஆமா சந்தியா, நானும் அதை தான் சொன்னேன் எங்க அம்மா கிட்ட. ஆனா அவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது.
சரி விடு, இந்த மார்க்கை வச்சு நம்ம லைஃப் ஒன்றும் தீர்மானிக்க போகிறது இல்லையே. அடுத்து நம்ம படித்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதுல தானே இருக்கு.
ஆமா, அதனாலதான் அவங்க திட்டினா திட்டிட்டு போட்டுன்னு என் பாட்டுக்கு இருக்கேன்.
பாவம்தான் பூ மாதிரி. இன்னைக்கு வேற சின்ன பொண்ணுக்கு ரிசல்ட்டாமே.
ஆமா, அவ என்ன பண்ண போறாளோ தெரியல.
அவ என்ன மார்க் வந்தாலும் ஃபீல் பண்ண மாட்டா. அவிய அம்மா தான் என்ன பண்ணுறாவளோ தெரியல.
ஒரு குடம் தண்ணி சோறு பொங்க வீடு வீடா போய் வாங்க வேண்டியிருக்கு.
லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, கொஞ்சம் நில்லுங்க.
என்னடா?
நானும் உங்க கூட வாரேன், கொஞ்சம் நில்லுங்க.
என்னது என் கூட வாரியா? காலங்கத்தால என்னடா?
சும்மாதான் வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
நல்லா வாக்கிங் போனாவ போட்டுக்கிட்டு.
ஆமாக்கா, வேற வீட்லயே இருந்தாலும் வெறுப்பா இருக்குல்ல. நேற்று உங்க வீட்டுக்கு வரலான்னு பார்த்தேன். எங்க எங்க வீட்டு மாமியார் கிளவி வர விட மாட்டேன்ட்டு. சரி, அந்த சாருமதி அக்கா எப்போ வந்தாவ, பிள்ளைய கொண்டு எப்போ விட்டாவ, என்ன ஏதுன்னு உங்ககிட்ட டீட்டெயில் கேட்கலான்னு பார்த்தாலும் கேட்க முடியல. போனு போட்டாலும் நீங்கள் எடுக்க மாட்டேங்கிய.
எல்லாம் போனே நான் எடுக்கல, சார்ஜ் போட்டிருந்தேன். நீ போட்டதே எனக்கு தெரியாது. நீ இப்ப சொல்ல போய் தான் எனக்கே தெரியும்.
வேற உங்ககிட்ட கதை பேசணும்னா எப்படி பேச முடியுது? வீட்டில் வச்சும் கேட்கலான்னு பார்த்தா எங்கள் மாமியார் கிழவி பக்கத்துலேயே இருந்து வேற பிள்ளைய விட்டுட்டா வந்தியேன்னு சத்தம் போடும். அதுக்காண்டி தான் அங்கே வச்சு உங்ககிட்ட கேட்க முடியல. சாருமதி அக்கா எப்பக்கா கொண்டு வந்து சோனியை விட்டாவ?
அது ஒரு சாயங்காலம் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டாவ.
வந்துட்டு விட்டுட்டு உடனே போயிட்டாவளோ?
ஆமா, இருந்து நாளைக்கு போங்கன்னு சொன்னேன். அவிய கேட்கல. அவிய அண்ணன் வீடு என்னமோ உடங்குடியில இருக்கு, நாங்க அங்க போய் தங்கிட்டு நாளைக்கு அடுத்த நாள் பேய்கிடுவோம் அப்படின்னுட்டாவ. அங்க அவிய அண்ணிக்கிட்ட சாப்பாடு பாடெல்லாம் செய்ய சொல்லியிருந்தாவளாம். அதனால நாங்க அங்க போய் சாப்பிட்டுக்கிறோம்னு ஒரு டம்ளர் காப்பி மட்டும் வல்லாதலையா கொடுத்தப்புறம் வாங்கி குடிச்சிட்டு போறாவ.
அப்படியா? தங்கதுக்கு சொல்லியிருந்துருக்கலாம். தங்க இடம் இல்லைன்னா எங்கள் வீட்லயாவது தங்க வச்சிருக்கலாம்ல.
ஐயே, நீயும் உன் வீட்டுக்காரர் இருந்தா கூட சமாளிச்சிடலாம். உங்க மாமியார்லாம் இருப்பாவ பத்தியா, அதனால எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும் பத்துக்க. அதனாலதான் நான் சரி அவிய போனா போட்டோன்னு விட்டுட்டேன். எங்க வீட்டுக்காரர் அதான் சொன்னாரு, என் முவலும் அதான் சொன்னா, சந்தியா பெரிய பொண்ணத்தை வீட்டுல தான் இடம் இருக்கும்ல, அங்க தங்க வைப்போன்னு. நான் தான் வேண்டான்னுட்டேன்.
ஐயே ஆமாம், அது ஒரு வில்லங்கம். நம்ம யாராவது தங்க வைக்கணும்னா தான் மூஞ்ச மூஞ்ச தூக்கம். எங்கள் வீட்டுக்காரர் ஒருத்தர் எவ்வளோ ஒருத்தையும் பிடிச்சி வீட்டில் உட்கார வச்சிருக்காரு. ஐயோ ஆஃபீஸு ஃப்ரெண்டாமா.
ஐயா ஆமாளா, நானும் அதை கேட்கணும்னு பார்த்தேன். வீட்டுல ஒரு பிள்ளை புதுசா இருக்கே என்ன ஏதுன்னு கேட்கணும்னு இருந்தேன். யாருல அது?
ஆமாக்கோ, வீட்டுக்கு வந்த உடனே பக்குன்னு ஆகி போச்சு. எவ்வளோ ஒத்தி நம்ம வீட்டில் இருக்காளன்னு. எனக்கு சக்காலத்தியாக வந்துட்டாளோன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா அது அவர் ஆஃபீஸு ஃப்ரெண்டாமா. அவிய அம்மா அப்பாலாம் ஏதோ ஒரு வெளியூருக்கு போயிருக்காவலாம். அதனால் அதுக்கு வீட்டில் ஒத்தையில் இருக்க பயமாக இருக்குன்னுச்சான். அந்தால இவரு கூட்டு வந்து வீட்டில் வச்சிருக்காரு.
ஏலா ஆபீஸ்ல கூட வேலை செய்ய பிள்ளைங்க, வயசு பிள்ளையா தெரியுது, பொம்பளை பிள்ளை பக்க சின்ன பிள்ளையா வேற இருக்கு. அதை கொண்டு வீட்டுல தங்க வச்சிருக்காரே, என்ன கதை? இதெல்லாம் நல்லதுக்கு இல்லையே.
ஆமாக்கோ, எனக்கும் அப்படித்தான் தோணுது. இருந்தாலும் எங்கள் மாமியார் கிழவி ரொம்ப அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதனால் நம்ம ஒன்றும் பேச முடியல. வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்துக்கோ, எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. சரி, நமக்கு வேலை மிச்சோன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன்.
பெரிய பொண்ணு, அதுதான் தப்பு. அடுத்த விட்டு பொம்பளையே நம்ம விட்டு கிச்சனை பரிமாற விடப்படாது. நம்ம தான் நம்ம விட்டு கிச்சனை பரிமாறுற பழக்கத்தை வச்சுக்கிடணும். அதுவே பழக்கம் பட்டுச்சுன்னு வையி, அப்புறம் நம்ம அடுப்பங்கரையில போக முடியாது. அதுவே ராஜாங்கம் தான் நடக்கும்.
ஏக்கோ, அது ஒரு வாரம் நமக்கு இருக்கும், அப்புறம் போயிடும். அதனால ஒன்றும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை.
என்னமோ சொல்ற, இருந்தாலும் கவனமா இருந்துக்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கோ, நான் பார்த்துக்கிடுவேன். எங்கள் வீட்டுக்கார் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சரி சரி, நம்பிக்கை இருந்தா சரிதான். அந்த புள்ள வீட்டை பரிமாறுது பாக்குதுன்னு சொல்லிட்டு நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை செய்யாம இருக்காதலா. நீ போய் உன் பாட்டுக்கு உன் வேலையை நீ செய்யி. எப்பயும் போல சோறு கறி ஆக்குற வேலையை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வந்தா வா. இல்லாட்டினா இப்படி சும்மா வேலை செய்யாமலாம் வெளியே வரக்கூடாது, ஓடு.
சரிக்க சரிக்கா, நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு அப்புறமா வாரேன். இப்போ நான் சரி சோனி எப்போ வந்தால் என்ன அது என்னன்னு கேட்கலான்னு தான் இப்போ ஓடியிருந்தேன். வீட்டில் தண்ணி தரும்போது பேச முடியலையேன்னு.
சரி சரி, நம்ம தான் நம்ம வீட்டுக்காரனோட நம்ம கைக்குள்ள வச்சுக்கிடணும். நான் என் அனுபவத்துல சொல்றேன், என் வீட்டுக்காரர் இப்படிதான் என்னை விட்டுட்டு போனாரு, ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ புரியுது லட்சு.
அதனாலதான் சொல்றேன், நீங்கள் உள்ளாத உங்க புருஷன் கைக்குள்ள வச்சுக்கிடுங்கன்னு. ஓய் லட்சு, பெரிய பொண்ணு, உங்களை தான் தேடி வந்துகிட்டு இருந்தேன். நீங்களே நல்ல வேளை வந்துட்டியே. ஆமா லட்சு, எங்க போய் தண்ணி எடுத்துட்டு வரீங்க? பெரிய பொண்ணு வீட்டுல தான்ல, பால் காய்க்கிறதுக்கு கூட தண்ணி இல்லை. அதனால அங்க போய் சமைக்கிறதுக்காவது ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வருவோமேனு போய் எடுத்துட்டு வாரேன்.
அம்மா, நீ என்னத்துக்கு தேடி வந்த?
ஆமா, அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. நம்ம முட்டை கிழவி ஆச்சு இருக்குல்ல, அது ரொம்ப சீரியஸா கிடக்காம, உங்களுக்கு தெரியுமா? ஐயே, எனக்கு தெரியாதல உமா, உனக்கு யாரு சொன்னா? எனக்கே இப்பதான் விஷயம் தெரியும். காலையில முத்தத்தை பெருக்கிட்டு இருக்கும்போது தான் பக்கத்து வீட்டு சாந்தி அக்கா சொன்னாவே, உனக்கு விஷயம் தெரியுமா அந்த முட்டை கிழவி ஆச்சு இப்படி சீரியஸா கிடக்குதாமேன்னு. ஐயையே, அதான் அந்த பொம்பளை வீட்டு பக்கம் வரலையேன்னு பார்த்தேன். நானும் சரி நம்ம சென்னையில இருந்து வந்தோம், ஒன்றும் கொடுக்கலையா, வாங்கிட்டு வரல, நம்ம ஏதாவது இன்னைக்கு தான் சந்தைக்கு போயிட்டு ஏதாவது வாங்கி கொண்டு போய் அதுக்கு கையில கொடுத்துட்டு பார்த்துட்டு வரணும்னு நினைச்சேன். அது ரொம்ப முடியாமையா கிடக்கான் சீரியஸா. ஆமாக்கு, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு வேணா ஒரு வாட்டி பார்த்துட்டு வருவோமான்னு கேட்கலான்னு வந்தேன். ஐயையே, அப்ப போய் பார்க்கணுமே.
மோகனுக்கெல்லாம் சொல்லிட்டாவலாமா வராவலாமா? அவங்க மோகனுக்கு ஃபோன் பண்ணதுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும், இப்பதான் பர்மிஷன் கேட்டிருக்கேன் வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காங்களாம். வர்றது கன்ஃபார்மா என்னன்னு தெரியல. இது ரொம்ப முடியாம கிடக்கு போல இருக்கு. ஒரு நாள் ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டு மறுபடியும் கொண்டு வந்து வீட்டில் தான் போட்டிருக்காவலாம். தேருமா தேராதான்ட்டு தெரியல, கொஞ்சம் டவுட்டு தான் போல இருக்கு.
ஐயே
இல்ல அப்ப கொஞ்சம் இருங்களா, நான் அந்த வீட்டில் கொண்டு வந்து தண்ணியை வச்சுட்டு வாரேன், அப்புறமா போவோம். ஏன்னா வீட்டில் சாப்பாடு சமைக்கிறதுக்கு ஒரு தண்ணி கிடையாது, ஒரு ஒரு சொட்டு பச்சை தண்ணி நல்ல தண்ணி கிடையாது. அதனால நான் இதை கொண்டு வீட்டில் வச்சுட்டு வாரேன். ஆ சரளிச்சு சீக்கிரம் வச்சுட்டு வாங்க, நம்ம எல்லாம் போவோம். ஐயா ஆமா, உயிரோட இருக்கும்போதாவது ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். நீதானே நீதானே என் நேசம் நீதானே, கண்ணீரில் புன்னகை தழுவ செய்தவன் நீதானே, நீதானே நீதானே என் உலகம் நீதானே, மனசெங்கும் வண்ணம் தீட்டி சென்றவன் நீதானே.
என்னப்பா சோனி, நல்லா ஜாலியாக இருக்க போல தெரியுது.
ஏம்மா ஒரு பாட்டு பாடுனா ஜாலியா இருக்கதா அர்த்தமா?
ஆமாம், அப்படிதானே நீ என்னைய சொல்லுவ, அதான் கேட்கேன்.
சீப்பா துற.
எவ எவ சோனி சந்தியா,
என்ன பிரச்சனை பண்ணு, எதுக்கு இப்படி அறக்க பறக்க ஓடியாரா?
எவ இன்னைக்கு எனக்கு ஒம்போதரைக்கு ரிசல்ட்டு பே. அதான் பயமா இருக்கு, அதான் ஓடி வந்தேங்க.
நீ தானே சின்ன பொண்ணு, எனக்கெல்லாம் என்ன மார்க் வந்தாலும் பயப்பட மாட்டேன், பாஸ் ஆனாலும் சரி ஃபெயில் ஆனாலும் சரின்னா இப்போ என்னத்துக்கு இப்படி பயந்து ஓடி வந்திருக்க?
ஆமாம் சொன்னேன், டுவெல்த்து ரிசல்ட் வரும்போது எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இப்போ டென்த்து ரிசல்ட் எனக்கு வரும்போது கொஞ்சம் வயிற்ற கலக்க தான் செய்யுது.
யாரா இருந்தாலும் ரிசல்ட் அன்னைக்கு வைத்த கலக்க தான் செய்யும் மகளே. என்ன சின்ன பொண்ணு பாஸ் ஆயிருவியா?
சந்தியா படிக்க வச்சாலா அப்போ கொஞ்சம் படித்து படித்து அவள் டெஸ்ட் வச்சதுனால ஓரளவுக்கு எழுத தான் செஞ்சேன். அதனால் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவேன், நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் மனசில் என்னமோ ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது. எங்கள் அம்மா தான் ரொம்ப திட்டுவா. எங்கள் அப்பா கூட ஒன்றும் சொல்ல மாட்டாவ, பிள்ளைய எதுவும் சொல்லாதன்னு. ஆனால் எங்கள் அம்மா தான் வழக்கு மொத்தம் எடுத்துகிட்டு சாத்தி சாத்துன்னு சாத்தி போடுவா. அதான் பயமாக இருக்குது. ஒரு டீசெண்டான மார்க்கு பாஸ் ஆனால் போதும், அதான் நினச்சிக்கிட்டே இருக்கேன். அதான் மார்க் வரும்போது எங்கள் அம்மா பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு இங்கே ஓடி வந்தேன். ஏன்னா அடிக்கடி விழுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துன்னு வையேன், உங்கள் அம்மானா தடுத்து காப்பாற்றுவாவல்ல, அதனால தான் இங்கே வந்தேன்.
பாடுறா மாஸ்டர் பிளானு.
ஆமாம், உங்கள் அம்மானா கொஞ்சம் தடுப்பாவ, வேற யாருனாலும் அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லி பிடிச்சி கொடுத்துருவாவ கையில். எங்கள் அம்மா துவச்சி எடுத்துருவாவ. இங்கன்னா அப்படின்னா அடி உழாது, கொஞ்சம் தப்பிக்கலாம்.
ம் அது சரிதான். ஆனால் பாவும்ப பூமாரி,
ஏம்பா சந்தியா பூமாரிக்கு என்ன?
அங்கே பூமாரிக்கு ஒரே திட்டான், அவளை விட நீ மார்க்கு கூடல, அதனால நீ எதுக்கு மார்க்கு குறைஞ்ச அப்போ படிக்காம சும்மா நீ கதை பேசிட்டு இருந்திருக்க அது இதுன்னு ஒரே திட்டு போல இருக்கு. அவ இப்போ தண்ணி எடுக்க வந்தா, வரும்போது ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தா.
இவ நானே எப்படி மார்க் எடுப்பேன்னு எனக்கு தெரியாதுவே. ஆனா நான் படிச்சேன், நீ நல்லா டெஸ்ட் வச்சதுனால எனக்கு கொஞ்சம் பயமா வேற இருந்தா ஃபெயில் ஆகல ஆயிட்டேன்னு வையி. இவ்வளவு தூரம் படிக்க வச்சு நீயும் திட்டுவ அம்மையும் திட்டுவா அவ்வளோ தூரம் திட்டுவாவளே அப்படின்ட்டு ஒரு வெறியில கடந்து ராத்திரி முழுக்க தூங்காம படிச்சேன். அங்க போய் எழுதுனேன். இருந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை. நம்ம எவ்வளவுதான் படிச்சு எழுதுனாலும் சொதப்பிருமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் எல்லாம் எழுதிருந்தாலும் ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்து கடைசியில மார்க்கை பார்த்தா எனக்கே ஷாக்கா இருந்தது. படிச்சது எல்லாத்தையும் அப்படியே அங்க போய் வாந்தி எடுத்து வச்சேன். ஆனா பூ மாதிரி அப்படி இல்லல, அவ எதுனாலும் புரிஞ்சு அவ பாட்டுக்கு எழுதுவா. அதனால அவளுக்கு எதுலையாவது மிஸ்டேக் ஆயிருக்குமோ என்னமோ.
சரி அதான் சொல்லி அவளை சமாதானப்படுத்தினேன். அவளுக்கு புரியுது, அவ அம்மைக்கு புரியலல்ல, அதனால அவ வருத்தப்பட்டுட்டு இருந்தா.
எனக்கு ஏதோ லக்குன்னு தான் சொல்லுவேன், மற்றபடி எனக்கெல்லாம் இவ்வளோ மார்க் வரேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அம்மா சோனி, இங்க வா, இந்த குடத்தைப்படி.
என்னாச்சு அம்மையா இவ்வளோ பரபரப்பா வாரா?
ஏன்னா இந்தா இந்த குடத்தைப்படி நான் இப்ப வாரேன். ஆ சரி, என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி டென்ஷனா இருக்கா? அதெல்லாம் வந்து சொல்லியே இந்த குடத்தை கொண்டு போய் அங்க கிச்சன்ல மூடி வை, என்ன எதுவும் பள்ளி கிள்ளி விழுந்துராம நல்லா மூடி வை. இதுதான் சமைக்கிறதுக்கு தண்ணி. இதுல இருந்து தண்ணி எடுத்து பாலை ஊத்தி காய்ச்சிக்கிட்டு வேணா காப்பி கீப்பி போட்டு குடிங்க. நான் இப்ப வாரேன். ஆ சரிம்மா, இல்ல வாங்க போவோம். என்னத்துக்கு இந்த அம்மா இப்ப அறக்க பறக்க இப்படி ஓடியா
என்னன்னு தெரியலையே. சரி சோனி, அந்த தண்ணியை கொண்டு போய் நீ அடுப்பங்கரையில மூடி வச்சிரு, இல்லாட்டினா அம்மா வந்து கொன்று போடுவா. அதில் தூசி கிசி விழுந்துச்சுன்னா.
ஐயா ஆமா, அது வேறயா. சரி அப்ப நான் கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வரேன்.
ஆமாம், நானும் போய் இன்னும் ரெண்டு மூணு குடம் தண்ணி எடுத்து தொட்டியில் ஊற்றலன்னா அவ்வளோதான், அம்மா கொன்று போடுவா. நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். சின்ன பொண்ணு, நீ சோனி கூட பேசிட்டு வேணா உள்ள இரு, எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்குன்னு.
ஆ சரிப்ப, ஒம்போதரைக்கு ஷார்ப்பாக எனக்கு ரிசல்ட் மட்டும் பார்த்து சொல்லிருங்க என்ன.
ஆ நம்பர்லாம் நீ ஞாபகம் வச்சிருக்கல்ல?
ஆ ஆ நம்பர்லாம் ஞாபகம் இருக்குது.
சரி அப்போ நான் தண்ணி எடுத்துட்டு வந்து போட்டு பார்க்கேன். இப்போ மணி எட்டு எட்டரை போல தானே ஆகுது. சோனி எவ காப்பி மட்டும் போட்டுறேன்ன.
ம் சரி சரி. சரி கொஞ்சம் எந்திரிங்க, இந்த பாலை மட்டும் குடிச்சிட்டு படுங்களா.
வேண்டாம் பத்ராளி.
ஐயே ஒரு மடக்காவது குடிக்கணும், மாத்திரை மருந்தெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போடாண்டாம்மா.
ஆமா சொன்னா கேளுங்க, கொஞ்சமாவது தெம்பு வேண்டாமா? உங்களை போட்டு பாடு பார்த்ததுக்கு ஒரு நாலு நாள் உங்க மோய் வர்ற வரைக்காவது உயிரோட இருங்க.
என் மோவன் எப்பையா வருவேன்னா?
அத்தியில உயிர் கடந்து மொவை மேலதான் அடிக்குது.
என் மோவனை ஒருக்கா நான் பார்த்தா போதும், அதுக்கப்புறம் இந்த ஜீவன் போச்சுன்னா நான் சந்தோஷமா போய் சேர்ந்துருவேன்.
ஆபீஸில் கேட்டிருக்கானா, லீவு தந்தாவன்னா வருவானா, இல்லைன்னா செத்துனா எடுத்து போடும்போது சொல்லுங்க நான் வாரேங்க. என்னத்த சொல்ல, காசு பணம்னு போட்டு படிக்க வச்சு வேலை பார்க்கணும், வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறது, வேற நல்லது கெட்டதுக்கு வராமல் இப்படி கடந்துக்கிட்டு பாடுபடியது.
எங்க இது இப்ப சொல்லிய நேரமா? கேட்டேன்னா இந்த வருவான்னு சொல்லிட்டு சும்மா இருக்க முடியல நீங்க. அது உயிர் கடந்து மொவை மொவைன்னு அடிச்சுட்டு அடக்கு, நீங்க வேற இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கள.
வேற என்ன செய்ய சொல்ற பத்திராளி, நாலு நாளாக கடந்து பாடு பார்த்துருக்கோம். இது வயசான காலத்துல சும்மா இருக்கலாம்ல, சும்மா இல்லாம பாம்பு வருது பூச்சி வருதுன்னு சொல்லி செத்தை அடைக்கன்னு வாங்கினங்கன்னு யாரி சாடி உளுந்து கிடக்கு. இப்ப பாரு, யார் கடந்து பக்கத்துல இருந்து பாடு பார்க்கது? நானும் கவினும் தான். அப்புறம் நாலு பேரை கூப்பிட்டு வச்சு வண்டியில ஏற்றி இறக்கி பாடு பார்த்துட்டு நடந்திருக்கோம் நாலு நாளா. நீ அந்த பாலை ஒரு ரெண்டு மடக்காவது குடிக்க சொல்லி கொடு. கொடுத்துட்டு அந்த மாத்திரையை எடுத்து வேற கொடுக்கணும்ல.
ஆ சரிங்க, இருங்க குடிக்க வைக்க.
தலையை பிடிச்சி கொஞ்சம் தூக்கி வாயில வைக்கி, ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டாவது உள்ள போட்டோம்.
ஆச்சிக்கு என்னாச்சுக்கா? ஆச்சி இருக்கா போச்சா? என்ன இப்படி கிடக்கு? பத்திரலிக்கா நீங்க இங்கதான் இருக்கீல? ஆமா லட்சுமி வா.
ஐயா ஆச்சி, என்னாச்சு உங்களுக்கு? என்னத்துக்கு இப்படி தலையில கட்டு போட்டுட்டு கிடக்கியே?
யாரது, லட்சுமியா?
ஆமாச்சி, என்னாச்சு உங்களுக்கு? லட்சுமி, அதால ரொம்ப பேச முடியாது. நீ போட்டு அதை ரொம்ப தொந்தரவு பண்ணாத. என்னாச்சு உங்களை? நான் இப்படியா பார்க்கணும்?
பிள்ளைகளெல்லாம் நல்லா இருக்காளுவலா?
அவ்வளோலாம் நல்லா இருக்காளோ ஆச்சே. அவ்வளோளுக்கு என்ன குறை? அவ்வளோ நல்லா இருக்காளுவே. நீங்க ஏன் ஆச்சு இப்படி படுத்து கிடக்கியே? என்னாச்சுன்னு சொல்லுங்க.
மைனி என்னாச்சு, என்னவா?
கோழி கோழின்னு தானே பறந்துக்கிட்டு தெரியும். கோழி அடைய இடத்துல ஏதோ பாம்பு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இது யாரு என்ன ஏதுன்னு பார்க்க போயிருக்கு. அங்கன உளுந்து கிடந்திருக்கு. அதை பார்க்காம இருந்திருக்காவ. அங்கனே கிடந்திருக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரமா. அப்புறமா பார்த்து தான் அதை தூக்கி ஆஸ்பத்திரியில் போட்டு நான் இப்போ பாடு பார்த்து கொண்டு போட்டு வச்சிருக்கு நாலு நாளாக. நான் எங்கள் வீட்டுக்காரன் எங்கள் த கவின்னு அப்புறம் நாலு பேரை கூப்பிட்டு தான் பார்த்து பாடு பார்த்துருப்பாவ போல இருக்கு. நான் இப்போ வீட்டில் கொண்டு போட்டிருக்கு. அது மோவனை வர சொன்னால் மோவன் வர மாட்டேங்கான் போல இருக்கு, லீவு கிடைக்கலன்னு. அது மோவனை பார்க்குற ஏக்கத்தில் தான் இன்னும் அப்படியே உயிர் கிடக்குன்னு நினைக்கேன்.
ஐயையோ, ஆளுலாம் நல்லா அடையாளம் தெரியுதுல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ஆளெல்லாம் நல்லா அடையாளம் தெரியுது. பேசுறது தான் ரொம்ப பேச முடியல போல இருக்கு. ஆள் தேறிக்கிடாதோ. மாத்திரை மருந்து கொடுத்துருக்காவ. ஆஸ்பத்திரியில இருந்து நீங்கள் கூப்பிட்டு போங்கன்ட்டாவலாம். என்ன கதைன்னு தெரியல. ஆள் தேருமா தேராதன்றதை பார்ப்போம். நம்ம கையில் எதுவும் இல்லைன்ட்டாரான் டாக்டரு.
லட்சுமி.
ஆ சொல்லுங்க ஆச்சே.
ஆ, கடுகு டப்பால கொஞ்சம் காசு வச்சிருக்கேன். நீ ஏதாவது நல்லது கெட்டதுகளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு வையி, அதில் இருக்க காசை எடுத்துக்கிடுங்க என்ன. ஏன் மோய் வருவானோ வராண்டானோ, அவன் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, அந்த செலவுகளுக்கு கொஞ்சம் சேர்த்து வச்சிருப்பேன். எப்படியும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்கும். அதை எடுத்து ஏதாவது பண்ணிக்கிடுங்க என்னடே.
ஆச்சே அப்படிலாம் பேசாதீங்க ஆச்சே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்கள் நாலு நாள் ஊர்ல இல்லைன்னா எங்க ஊர்ல என்னென்னமோ குத்து நடந்து போயிரும் போல இருக்கு. நினைச்சாலே கஷ்டமா இருக்கு.
ஒன்றும் இல்லலா, நான் போய் சேர வேண்டியவா தானே. எல்லாம் வாழ்ந்து முடிச்சாச்சு. இனிமேல் எனக்குன்னு என்ன கடமை இருக்குது சொல்லு. இனிமேல் போய் சேர வேண்டியது தானேண்ணா.
அப்படி சொல்லாதீங்க ஆச்சே.
எனக்கு ஆள் அடையாளம் தெரியறதுக்கு முன்னாடி உங்கள் பிள்ளைகளெல்லாம் கொஞ்சம் கொண்டு வந்து கண்ணு முன்னாடி காட்டிருங்கம்மா. ஒருவேளை போய் சேர்ந்துட்டேன்னு வையி, உங்களோடலாம் பார்க்காமலே பேர் விடணும்லாம் நினச்சேன் தெரியுமா. நீங்களும் நல்ல வேலை வந்துட்டியே. உங்கள் பிள்ளைகளையும் அப்புறம் கூட்டு கொண்டு கொஞ்சம் காட்டுங்கம்மா.
ஆச்சே ஊருக்குள்ள யாராவது இன்னும் முட்டை காசு தராம இருக்காவளா சொல்லுங்க, நான் வாங்கி தரேன்.
இவா ஒருத்தி நேரங்காலம் தெரியாம அதை வெறுப்பேத்திக்கிட்டு இருப்பா.
ஏலா பெரிய பொண்ணு, எல்லாம் ஒரு காரணமா தானா கேக்கேன்.
என்ன காரணம்?
முட்டை காசை பத்தி பேசணும்னு வையி, ஆளு டபக்குன்னு எந்திரிச்சு உட்கார்ந்தாலும் உட்கார்ந்துரும். அந்த அளவுக்கு ஆளு அதுல சுறுசுறுப்பா இருக்கும் காசு கலெக்ஷன் பண்றதுல. அதுக்கு தான் அப்படி சொன்னேன். நீ வேற புரியாம என் மண்டையிலே கொட்டிட்டா. வலிக்குதுலா? ஏதாவது சாப்பிட்டீங்களாச்சே? ஒன்றும் சாப்பிடல லட்சுமி. இந்த ஒரு டம்ளர் பாலையாவது கொடுக்கலான்னு பார்த்தா அதுவும் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. மாத்திரை வேற கொடுக்கணும், மருந்தெல்லாம் இருக்கு. கொடுங்கக்கோ, நான் கொடுத்து பார்க்குறேன் கொஞ்சம். இந்தா கொஞ்சம் தலையை தூக்கினாலும் ஒரு அரை டம்ளராவது குடிக்க வை, மாத்திரையை போட்ட வைக்க. ஆ சரிக்கோ. அச்சே இந்தாங்க அச்சே, கொஞ்சோட பால் குடிங்க.
லட்சுமி அக்கா, ஆச்சை வேணா நான் கொஞ்சம் தலையை தூக்கட்டுமா?
ஏண்டாலாம் தலை அடிபட்டிருக்குல்ல, இரு பொறுமையா குடுக்கேனா.
அப்படிதான் அப்படிதான், கொஞ்சோண்டு குடிங்க, கொஞ்சம் மருந்து குடிக்கணும்ல.
ஆ குடிக்குது குடிக்குது. பாம்பு வந்துச்சுன்னா கோழிகிட்டே இருந்து ரெண்டு முட்டையை எடுத்து குடிச்சிட்டு போகும். அதுக்கு இல்லாமல் இது போட்டுக்கிட்டு பாம்பை துரத்திக்கிட்டு அலைஞ்சிருக்கு. இதுக்கு இது தேவையா? சும்மா கடப்போன்னு இல்லை. இப்போ இது பாம்பு மாதிரி பாலை குடிச்சிட்டடாக்கு.
இல்ல உங்களுக்கு எந்த இடத்துல என்ன பேசணும்னு தெரியாதோ.
அட மைனியோ, ஆச்சிக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. அது பாருங்க என்ன ரெண்டு நிமிஷத்தில் பாலை குடிச்சிட்டு எப்படி தெம்பா இருக்குன்னு. அப்புறம் எங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு கபடி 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 கபடின்னு கபடியே விளாடும். அந்த அளவுக்கு ஆள் தெம்பான ஆள்.
ஆமா, உன் கூட வந்து இப்போ கபடி ஆடம் கபடி, அது காலை உடைச்சிட்டு கிடக்கு.
காலும் போச்சா?
விளங்கிரும். இந்த காலை இனிமே சரியாகும்னு நினைக்கிற பெரிய பொண்ணு.
எனக்கு என்ன சொல்லனே தெரில.
கடவுள்லாம் நல்லா தெம்பு இருக்கும் போதே நம்ம உயிரை எடுத்துடணும். இந்த மாதிரி கடந்து பாடுபட வைக்க கூடாதம்மா.